Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மஜித் அழகேசன் திகில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட நாரை பறக்காத நாற்பத்தி எட்டு மடைக்கு சொந்தக்காரர்கள் பாரனூர் மண்ணின் மைந்தர்கள் மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
இந்த இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு பாரனூர் ஆர் செந்தில்குமார் சார்பாக ஐநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த வீர மகாலி போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இதய தெய்வங்கள், இரும்பு மனிதர்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால்தான் நாமெல்லாம் சேற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் விவசாயத்தை கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் உறங்கான்பட்டி மதி தலகேசன் திகில் வரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணின் மைந்தர்கள் பாரனூர் மகா சத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சுற்றில் வெற்றி பெறும் வீரர்கள் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் பாரனூர் கல்வித்துறை செந்தில்குமார் சார்பாக ஐநூத்தி ஒரு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைந்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
இந்த இந்த சுற்றில் வெற்றி பெறும் வெற்றி பெறுவர்களுக்கு உப்பூரை சேர்ந்த ஜி முத்துமாரி சார்பாக முத்துமாரி அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை
இந்த சுற்றில் வெற்றி பெறுவதற்கு உப்பூர் மண்ணின் மைந்தர் முத்துமாரி அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் எருதுகட்டு ஜாம்பவான் எருதுகட்டு மாட்டினுடைய உரிமையாளர் குருப்புலி பால்காரர் பேரன் சார்பாக நூத்தி ஒன்று. மறுபடியும் நூத்தி ஒன்று.
என்னண்ணே பால் காசு கூட வீட்டுல மூட்டை மூட்டையை அடுக்கி வச்சிருக்க, நூறு நூறா கொடுக்குறேன். என்னண்ணே ஃபுல்லா என்னண்ணே? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் வாவாடி காலை துணையோடு போஸ் நினைவாக கே என் பி வீரா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகி அழகேசன் திகில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அழகினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட மண்ணின் மைந்தர்கள் பாரனூர் மகா சாத்தையாக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநரி ஸ்ரீ தர்ம முனீஸ்வர பாவாடி காளி துணையுடன் கோஸ்மி கே எம் பி வீராகாலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறேன்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற திருவாடானை தாலுகா சி கே மங்கலம் கொம்பன் பிரதர்ஸ் நண்பர்களை இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பிரபு அனுப்பு, பிரபு பிரபு பாரனூர் பிரபு அனுப்பு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் உறங்கான்பட்டி மகித் அழகேசன் திகில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா, சேது சீமை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, பாரனூர் மண்ணின் புகழ் ஓங்கிடா மகா சாத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாடு உறங்கான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
பாரனூர் மகாசாத்திய குழுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி அரங்கத்தை அதிர்வைத்துக் கொண்டிருக்கின்ற ஜீவன் ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற அத்துணை ஊழியர்களுக்கும் இந்த தருணத்திலே சாந்தி ஆடியோஸ் உரிமையாளர் அப்ப எழுதி கொடுங்க, எழுதி கொடுங்க. பாக்ஸ்ல ஜீவன் தான்
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் களியநெறி தர்ம முனீஸ்வரர் வாவாடி காளி துணையுடன் போஸ் நினைவாக கே என் பி வீராகாலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறேன்.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் சேர் வழங்கி கவனித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நல்லேந்தல் ராணுவ வீரர் கார்த்திக் மற்றும் சோழந்தூர் மண்ணின் மைந்தர் மாடசாமி அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளது அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பெருமை சேர்த்திட பாரனூர் மகா
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டியுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மின்னல் வேக ஓட்ட நாயகன் பந்தய மாட்டினுடைய பிரபல உள்ளோட்டி மின்னல் வேகத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் தாண்டி ஓடக்கூடிய கண்டதேவி வன்னி மைந்தன் பந்தய மாட்டினுடைய உள்ளோட்டி திரு குட்டி பிரபா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநெறி தர்ம முனிசிர பாவாடி காளி துணையுடன் போஸ் நினைவாக கே என் டி வீரகாலை அந்த வேலைகளை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனிசர் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாரியாசர்கள் வந்திருக்கிறேன். அன்னை சாத்தனூர் தர்ம முனிசர் குழு விரைந்து வாரியாசர்கள் வந்திருக்கிறேன்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க பாரனூறு மண்ணுடா எங்க ஊரு அந்த வீர மகாலி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை உறங்கான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா, வெள்ளலூர் நாடு உறங்கான் பட்டி மகி அழகேசன் திகில் மறை காலை.
பத்தாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மேலோடை வீரத்தமிழன் அண்ணாதுரை வெள்ளக்குடி சுப்பிரமணியன் கரிகாலன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்திருக்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநேரி ஸ்ரீ தர்மமுனிசர் பாபாடி காளி துணையுடன் போஸ் நினைவாக கே என் டி வீராவாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு. அதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திணையத்து ஸ்ரீ வைகை முனீஸ்வரர் துணையோடு காஞ்சனங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது ஐயனார் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தேனி மாவட்டம் ஆனந்த நினைவு குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நேரோடு வீரத்தமிழ் அண்ணாதுரை வெள்ளிக்குடி சுப்பிரமணியன் கரிகாலன் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறேன்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகி தலகேசன் அவரது திகில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாரனூர் மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட பாரனூர் மகா சாத்தையாக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகி தலகேசன் திகில் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தம்பி பச்சத்துண்டு
அப்படி எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க, முதல்ல உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வீர பிறந்த விளைந்த பாரனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மகா சாத்தையாபுரம் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடைசி மூன்று நிமிடம்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
காலையோ காலையர்களா, காலையோ காலையர்களா, காலையோ காலையர்களா, காலையோ காலையர்களா. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணின் மைந்தர்கள் பாரனூர் மகா சத்தையா குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.